அன்புசால் ஆசிரியர் தோழமைகளுக்கு கல்விக்குரலின் அன்பு வணக்கங்கள். கல்விக்குரலின் இன்றைய சிறப்பு பார்வையாக சென்னையில் நடைபெற்ற JACTO GEO மறியல் போராட்டத்தை பற்றிய ஒரு சிறப்பு பார்வை. போலீஸ் தடையை மீறி சென்னையில் குவிந்த அரசு ஊழியர்கள், சேப்பாக்கத்தில் பிரம்மாண்ட ஆர்ப்பாட்டம். காவல்துறையின் தடையையும் மீறி சென்னையில் ஆசிரியர்கள் அரசு ஊழியர்கள் கூட்டமைப்பினர் ஆயிரக்கணக்கில் திரண்டுள்ளனர். சேப்பாக்கம் விருந்தினர் மாளிகை அருகே பிரம்மாண்டமான ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர் சங்கங்களின் கூட்டமைப்பான JACTO GEO பேரணிக்கு தடை விதித்துள்ள போலீசார் பதினைந்து நிபந்தனைகளுடன் ஆர்ப்பாட்டம் நடத்த மட்டும் அனுமதி அளித்துள்ளனர். எனினும் போராட்டத்தில் பங்கேற்க சென்னை வந்தவர்களை தடுத்து நிறுத்தி போலீசார் கைது செய்தனர். காவல்துறையையும் தடையையும் மீறி பல்லாயிரக்கணக்கான ஆசிரியர்கள் மற்றும் அரசு ஊழியர்கள் சென்னையில் திரண்டு போராட்டத்தை நடத்தினர். தமிழகத்தில் எட்டாவது ஊதிய குழுவை அமல்படுத்த வேண்டும், இதுவரை இடைக்கால நிவாரணமாக இருபது சதவீதம் வழங்க வேண்டும் மற்றும் பழைய ஓய்வூதிய திட்டத்தை தொடர வேண்டும் உள்ளிட்ட முத்தான மூன்று கோரிக்கைகளை வலியுறுத்தி அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் எழுபத்தி மூணு சங்கங்கள் இணைந்து JACTO GEO கூட்டமைப்பு போராட்டத்தை முன்னெடுத்துள்ளது. இதே கோரிக்கைகளை வலியுறுத்தி இன்று சென்னை மன்றோ சிலையில் இருந்து கோட்டை நோக்கி பேரணி நடத்தப் போவதாக அறிவிக்கப்பட்டிருந்தது. ஆனால் அரசு ஊழியர்கள் கோட்டையை நோக்கி பேரணி செல்ல தமிழக காவல்துறை அனுமதி மறுத்தது. இதை அடுத்து சேப்பாக்கம் விருந்தினர் மாளிகை முன் ஆர்ப்பாட்டம் மட்டும் நடத்த JACTO ஜியோவுக்கு அனுமதி வழங்கப்பட்டது. அமைதியாக ஆர்ப்பாட்டம் நடத்த வேண்டும், இந்த இடத்தில் வாகனங்கள் நிறுத்தக்கூடாது, போக்குவரத்துக்கு இடையூறு இன்றியும் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்காத வகையிலும் ஆர்ப்பாட்டம் நடத்தலாம், அனுமதிக்கப்பட்ட இடத்தை தவிர வேறெங்கும் ஒரே கூட்டமாக கூடக்கூடாது, மீறினால் சட்ட சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும் என்பது உள்ளிட்ட பதினைந்து விதிகளுக்கு உட்பட்டு அனுமதி வழங்கப்பட்டது. இதற்கிடையே போராட்டத்தில் பங்கேற்க செல்வோரின் விவரங்களை மாவட்டம் வட்டம் வாரியாக போலீசார் சேகரித்து வந்தனர். இதனிடையே தமிழ்நாடு ஆசிரியர் மற்றும் அரசு ஊழியர்கள் அமைப்பு இணைந்த JACTO ஜியோவின் உயர்மட்ட குழு கூட்டம் சென்னையில் உள்ள தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கத்தில் நேற்று நடைபெற்றது. இந்த கோரிக்கைகளை வலியுறுத்தி சனிக்கிழமை அன்று இன்று சென்னையில் கோட்டையை நோக்கி பேரணி செல்ல திட்டமிட்டிருந்தது. ஆனால் அதற்கு அனுமதி மறுக்கப்பட்டு சேப்பாக்கம் விருந்தினர் மாளிகை அருகே போராட்டம் நடத்த அனுமதி வழங்கியது. இதனிடையே இந்த போராட்டத்தில் கலந்து கொள்ள மாவட்டங்களில் இருந்து பஸ் வேன்களில் ஆசிரியர்கள் மற்றும் அரசு ஊழியர்கள் வருவதற்கு அனுமதி மறுக்கப்பட்டது. அவர்களை போலீசார் மிரட்டி திருப்பி அனுப்பப் போவதாக கூட்டத்தில் பேசிய ஊழியர்கள் தெரிவித்தனர். எங்களின் கோரிக்கைகளை நிறைவேற்றுவது குறித்து தமிழக அரசு அழைத்து பேச வேண்டும், பேசவில்லை என்றால் ஏற்கனவே திட்டமிட்டபடி இருபத்தி இரண்டாம் தேதி ஒரு நாள் அடையாள வேலை நிறுத்தம் நடைபெறும். அதன் பிறகு கோரிக்கைகள் புறந்தள்ளும் பட்சத்தில் இருபத்தி ஆறு மற்றும் இருபத்தி ஏழாம் தேதிகளில் மாவட்ட அளவிலான வேலை நிறுத்தம் மற்றும் மாநாடு நடத்த உள்ளதாகவும் கூறியுள்ளனர். இறுதியாக செப்டம்பர் ஏழாம் தேதி முதல் காலவரையற்ற வேலை நிறுத்தம் தொடங்குவதாகவும் இந்த JACTO ஜியோவினுடைய உயர்மட்ட குழு செய்தியாளர்களிடம் தெரிவித்துள்ளது.
இதனிடையே தமிழகத்தின் பல பகுதியிலிருந்தும் சென்னையில் அரசு ஊழியர்களும் ஆசிரியர்களும் குவிந்து இன்றைய போராட்டம் மிகப்பெரிய போராட்டமாக உருவெடுத்தது. சேப்பாக்கம் அரசு விருந்தினர் மாளிகை அருகே பிரம்மாண்டமாக நடைபெற்றது. ஒற்றுமையே வலிமை, ஒற்றுமையால் எதையும் சாதிக்க முடியும். ஆசிரியர்களாகிய நாம் ஒற்றுமையுடன் செயல்பட்டால் நிச்சயம் அனைத்து வாய்ப்புகளையும் அனைத்து சலுகைகளையும் இழந்த வாய்ப்புகள் அனைத்தையும் பெற முடியும் என்பதில் ஐயமில்லை என்றும் கல்விக்குரல் ஆசிரியரின் சார்பில் நன்றி, வணக்கம்.